வணக்கம், ஓம் நம சிவாய. விநாயகர் சதுர்த்தி வந்து நிறைவு பெற்றுச்சுங்க வெற்றிகரமாக. அனைவரும் மிக சிறப்பாக விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடி இருப்பீங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை வாங்கியாந்து விதவிதமான பூக்கள் அலங்காரம் பண்ணி அஹ், நிறைய பலகாரங்கள்லாம் செஞ்சு சாமிக்கு வந்து கொழுக்கட்டை, அந்த மாதிரி பழங்க அதெல்லாம் வச்சு படைச்சிருப்போம், கொண்டாடி இருப்போம். எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்தியை உங்களோட பகிர்ந்துக்கிறேன் பாருங்கள். எங்கள் வீட்டு மண் பிள்ளையார் எப்படி இருக்கிறாரு. நாங்கள் அவருக்கு வந்து விதவிதமான அலங்காரம் செஞ்சு எ- எக்கச்சக்கமான பொருட்களை வந்து விநாயகருக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணோம். அதை நீங்களும் பாருங்கள். நன்றி.